வணக்கம் சார்.
வணக்கம்.
கூலி படம் பார்த்தீங்களா? எப்படி இருக்கு?
பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப என்ஜாயபிளாக இருக்குது. சூப்பர் ஸ்டார் ரஜினியை வந்து கொண்டாடுற மாதிரியான ஒரு படமாக வந்திருக்கு.
கூலி படம் வந்து ரஜினி சாருக்கு பெருமை சேர்க்கிற அளவுக்கு இருக்கா?
நிச்சயமாக பெருமை சேர்க்கிற அளவுக்குன்னா அவருக்கு புதுசாக பெருமை ஒன்றும் சேரணும்னு அவசியம் இல்லை. இது அவரது 50வது ஆண்டு, பொன்விழா ஆண்டு. அது எந்த நடிகருக்கும் அவ்வளோ சுலபத்தில் கிடைக்காத ஒரு பெருமை. அது வந்து அவருக்கு இந்த ஆண்டு வாய்த்திருக்கிறது. அதுவும் அவர் நடிப்புத்துறையில் வந்து உச்சத்தில் இருக்கும்போதே வந்து அந்த 50 ஆண்டுங்கிறது வந்திருக்கு. அதனால் இந்த ஆண்டில் இந்த படம் வந்திருக்கிறது, அந்த படத்துக்கு பெருமை.
ரஜினி சாரை லோகேஷ் வந்து இந்த படத்துல சரியா பயன்படுத்தி இருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா இதில் வந்து லோகேஷ் கனகராஜுடைய கதையை வந்து கதைன்னு சொல்றதில்ல, அவர் எடுத்துக்கிட்ட அந்த திரை முயற்சிக்கு வந்து ரஜினி என்பவர் மிகப்பெரிய அளவுக்கு பயன்பட்டிருக்கார். இதில் Lokesh Kanagaraj அவரை பயன்படுத்துறதுங்கிறது வேற. ரஜினி என்ற ஒரு திரைப்பிம்பம் வந்து மிக பெருசு. அது இமாலய அளவுக்கு வந்து பெரிய பிம்பம் அது. அதை வந்து தன்னுடைய கதைக்கு சரியாக அவர் பயன்படுத்திக்கிட்டு இருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். ரஜினி வந்து லோகேஷுக்கு மிகப்பெரிய அளவில் உதவி இருக்கார் இந்த படத்தில்.
இந்த படத்தோட ஆகச்சிறந்த பகுதின்னு நீங்க எதை சொல்லுவீங்க சார்?
இந்த படத்தோட ஃப்ளாஷ்பேக் பகுதி, அதிலும் குறிப்பாக வந்து அந்த ரெட்ரோ Rajinikanth 80களில் நாம் பார்த்த, 80களில் மொத்த தமிழ் திரையுலகையும் கட்டி போட்ட அந்த ஹேண்ட்ஸம் ரஜினி இருக்கார் பாருங்க. அவர் இப்பயும் ஹேண்ட்ஸம் தான், பட் அந்த இளமை கால ரஜினிக்குன்னு ஒரு வசீகரம் இருந்ததுல்ல, அந்த ரஜினியை வந்து அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இந்த டிஏஜிங், அப்புறம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, இதையெல்லாம் பயன்படுத்தி ஒரு திரை ஆளுமையை வந்து திரும்ப வயசு குறைஞ்ச மாதிரி காட்டுறது, மறுபடியும் உயிர் தர வைக்கிறது, இதிலெல்லாம் வந்து ஒரு பகுதி தான் வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும். ஆனால் முதல் முறையாக இந்த கூலி படத்தில் கிட்டத்தட்ட 95% வந்து அப்படியே வந்து ஒரிஜினலாகவே வந்து ரஜினியை காமிச்சிட்டாங்க. அது வந்து பார்த்த அத்தனை பேருக்குமே வந்து பரம திருப்தி. இந்த திரையரங்கில் யாராலுமே வந்து சீட்டில் உட்கார முடியல அந்த ரஜினியை பார்க்கும்போது. அப்படின்னா அந்த பில்லா, தீ, ஜானி, காளி இந்த படங்களெல்லாம் வந்த காலகட்டத்தில் அப்போ ரஜினியை வந்து இந்த தமிழ் சினிமா, குறிப்பாக ரசிகர்கள் எப்படி வந்து கொண்டாடி இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து கண் முன்னால் வந்து போச்சு. உண்மையாகவே எனக்கு திரை தீப்பிடித்தது மாதிரி இருந்தது ரஜினியை அந்த காட்சியில பார்க்கும்போது. அந்த பகுதியே கூட நல்லா உருவாக்கி இருந்தாரு Lokesh Kanagaraj. என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த காட்சிகளை வந்து இன்னும் ஒரு 5 நிமிடம் வளர்த்திருந்தா கூட வந்து ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுச்சு. பலரும் வந்து இந்த கருத்தை தெரிவிச்சிருந்தாங்க. படத்திலேயே வந்து மிகச்சிறந்த பகுதி அப்படின்னா இதுதான், இதை இன்னும் கூட விரிவாக வந்து காமிச்சிருக்கலாம் லோகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆதங்கப்படும் அளவுக்கு மிகச்சிறந்த பகுதி அப்படின்னு அதை சொல்லுவேன்.
இந்த கூலி படத்தோட வசூல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கூலி திரைப்படத்தினுடைய முதல் நாள் வசூலே வந்து கிட்டத்தட்ட 200 கோடி வரைக்கும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பலரும் சொல்றாங்க. நான் ஏற்கனவே நம்ம தளத்திலே சொல்லியிருக்கேன், 150 கோடியிலிருந்து 190 கோடி வரைக்கும் இந்த படத்தினுடைய முதல் நாள் வசூல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அது எதனால இவ்வளோ உறுதியாக சொல்றேன்னா, இந்த படம் வந்து வடக்கில் ரொம்ப நல்லா வந்து போக ஆரம்பிச்சிருக்கு. அதே போல போட்டிக்கு வந்த படமும் வந்து சரியில்லை அப்படின்னும் போது வந்து அதிக திரைகள் இந்த படத்துக்கு முதல் காட்சி முடிந்த உடனே வந்து திரைகளை அதிகரிச்சிட்டாங்க, காட்சி நேரங்களை அதிகரிச்சிட்டாங்க. அதே போல நார்த் இந்தியாவில் மட்டும் ஒரு தமிழ் படத்து டப்புடு படம் தான், இந்த படத்துக்கு அங்கு 10 கோடிக்கு மேலே முதல் நாள் வசூல் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்டாக அமையும். எங்கள் தென்னிந்திய பகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து அது ஒரு பெரிய தொகையை எட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு பகுதியிலேருந்தும் வருகிற நம்பர்கள் வந்து பெருசாக இருக்குது. இப்போ பெங்களூர், கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா இங்கெல்லாம் சேர்த்தே வந்து கிட்டத்தட்ட 50 கோடி கிட்ட வந்துடும் போல இருக்கு. அந்த அளவுக்கு தொகை நம்பரை சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து கண்டிப்பாக 40 கோடிக்கு மேலே வந்து இந்த படம் வசூலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் 40 கோடிங்கிறது ஒரு இமாலய சாதனை. அந்த சாதனையை செய்ய போகிற முதல் படம் இதுதான். இதுக்கு முன்னே வேற படம் ஏதாவது அப்படி செஞ்சிருக்குன்னு சொன்னால் அது முழுக்க முழுக்க புருடா கப்சா, நீங்கள் எப்படி வேணா எடுத்துக்கலாம். முதல் முறை அந்த சாதனையை நிகழ்த்த போகிற படம் வந்து கூலி அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று, படம் பார்க்கிற மக்களுடைய உற்சாகம், அவங்க இந்த படத்தை கொண்டாடுகிற விதம். குறிப்பாக 3-4 காட்சிகள் முடிஞ்சிருச்சு. இரண்டாவது சினிமா, அதாவது செகண்ட் ஷோ பார்க்க போறவங்களுடைய மனநிலை ப்ளஸ் தியேட்டர் ஆக்குபென்சி, இதெல்லாம் பார்க்கும்போது வந்து வியப்பா இருக்கு. மிகப்பெரிய கூட்டம் இப்போ திரையரங்கில், அந்த திரையரங்களுக்கு முன்னாடி நிற்கிற கூட்டம் அந்த போக்குவரத்தை பாதிக்கிற அளவுக்கு வந்து பெரிய அளவுக்கு கூட்டம் கூடியிருக்கு. குறிப்பாக வெற்றி, காசி இந்த மாதிரி திரையரங்கெல்லாம் உண்மையிலே வந்து திருவிழா கோலம் பூண்டு இருக்கு. அது வந்து பொதுவாகவே வந்து இந்த மாதிரி பெரிய படங்கள் முதல் காட்சி முடிஞ்ச உடனே அதனுடைய ரிசல்ட் தெரிஞ்ச மக்கள் மனநிலை புரிஞ்சிடும். அடுத்தடுத்த காட்சிகள் வந்து அதன் பலன் வந்து அங்கே தெரிஞ்சிடும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் முதல் காட்சியை விட அடுத்தடுத்த காட்சிகள்ல மிகப்பெரிய அளவுக்கு கூட்டம் திரண்டு வந்திருக்கு. திருவிழா கோலம் அப்படிங்கிறது வந்து எந்த வகையிலும் மிகையான வார்த்தையே கிடையாது. அப்படி ஒரு ரசிகர் கூட்டம் இந்த படத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. இது இந்த வார இறுதி வரைக்கும் தொடரும். அதனால தாராளமா இந்த படம் 500 கோடியை இந்த முதல் வாரத்திலேயே தொடுவதற்கு அத்தனை வாய்ப்புகளும் இருக்கு.
இந்த படத்தில் நிறைய ஸ்டார் காஸ்ட், எல்லாருமே பெரிய நடிகர்கள். அவங்களெல்லாம் எப்படி பயன்படுத்தியிருக்காரு இயக்குனர்?
இந்த படத்துல வந்து இவ்வளவு நட்சத்திரங்கள் தேவையா அப்படிங்கிற கேள்வியை தொடர்ச்சியா எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் அந்த பாத்திரங்களை யாராவது ஒரு நடிகர் நடிக்கத்தான் போறாரு. அதற்கு பதில் இப்படி அந்தந்த மாநிலங்களில் பிரபலமா இருக்கிற முன்னணியில் இருக்கிற நடிகர்களை கொண்டு வரும்போது அது ரசிகர்களுக்கு ஒரு புது விருந்தா இருக்கும். ப்ளஸ் வந்து அந்த பகுதியில் எளிதில் வந்து இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கும், பெரிய அளவுக்கு மக்களை திரட்டுவதற்கு இது வாய்ப்பு இருக்கு. இப்போ யோசிச்சு பாருங்க, இது சூப்பர் ஸ்டார் ரஜினி மட்டும்தான் வந்து இதில் நடிச்சிருக்காரு. அதில் வந்து வேற மொழி நடிகர்கள் கிடையாது. இங்க இருக்கிற நடிகர்களே வந்து அந்தந்த வேடங்களை செஞ்சிருக்காங்கன்னே வச்சுக்கோங்களேன். அதுல இவ்வளவு பெரிய ஹைப் இருக்குமான்னா, ஒரு ரஜினி படத்துக்கே உரிய ஹைப்பு, ஒரு ரஜினி படத்துக்கு கிடைக்கிற வரவேற்பு எல்லாம் கிடைக்கும். ஆனா அந்த பார்டர் தாண்டி, எல்லையை தாண்டி மற்ற பகுதிகளெல்லாம் வந்து இந்த படத்துக்கு இப்போ கிடைச்சிருக்கிற அந்த கூடுதல் முக்கியத்துவமும் ஒரு கூடுதல் ரசிகர் பட்டாளமும் வந்து கொஞ்சம் கம்மியாக கிடைச்சிருக்கும். அதனால வந்து இது ஒரு உத்தி தான். இதை வந்து Lokesh Kanagaraj ஏற்கனவே பயன்படுத்தினார் இந்த உத்தியை. அப்புறம் நெல்சன் பயன்படுத்தினாரு. இப்போ மீண்டும் லோகேஷ் கனகராஜை பயன்படுத்தி அதில் வெற்றியும் அடைஞ்சிருக்காரு.
இந்த படத்தோட விமர்சனம் வந்து கொஞ்சம் கலவையாகவே வந்திருக்கு. முக்கியமாக ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா சிலரோட ரசிகர்கள் வந்து இந்த படத்துக்கு நெகட்டிவாக நிறைய ஹேஷ்டேக் யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, நான் கொஞ்சம் இது கடுமையான வார்த்தையை தான் பயன்படுத்துகிறேன். அவங்கெல்லாம் கையில் கிடைச்சாங்கன்னா உண்மையிலே வெளுத்து வாங்கிடுவேன். ஏன்னா ஒரு படம் வந்து நல்லா இருந்தால் அதை வந்து செலிப்ரேட் பண்ணணும், நல்லா இருந்தால் என்ஜாய் பண்ணிட்டு போகணும், நல்லா இருந்தால் நல்லா இருந்தால் தாராளமாக சொல்லுங்கள், யாரும் வந்து அதை தடுக்க போகிறது இல்லை. இப்போ ஒரு படம் அரையன் 302 கடவுள் அப்படின்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் வந்து திடீர்னு வந்து சந்தானம் கையில் கடவுளுடைய அந்த கருவி கிடைச்சிடும். அந்த கடவுளின் கருவி கிடைச்ச உடனே சந்தான கடவுளாக மாறிடுவார், சந்தானமும் அவருடைய நண்பரும். அதுக்கடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, யார் மேலெல்லாம் வந்து அவங்க கடுப்பாக இருந்தாங்களோ அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே வருவாங்க. அப்படி அவங்க ரொம்ப காண்டாக இருந்தது யார் மேலேன்னா, இந்த ஐடியில் பணிபுரிகிற அதிக சம்பளம் வாங்குகிற பசங்க மேலே. அந்த ஜாவா சுந்தரேசன் ஒரு கேரக்டர் வரும். உடனடியாக வந்து அவங்க கைகளை வந்து பொசுக்கிடுவாங்க, அது சுருக்கிற ஒரு சாபத்தை கொடுப்பாரு. உடனே அது நடந்துடும். உண்மையிலே வந்து எனக்கெல்லாம் அப்படியெல்லாம் ஒரு பவர் இருந்தால், இந்த நெகட்டிவ் எழுதுறாங்க பாருங்க, படங்களுக்கு எதிராக நெகட்டிவ் ஹேஷ்டேக் பரப்புறாங்க பாருங்க, அவனுக்கெல்லாம் அந்த பனிஷ்மெண்ட் தான் கொடுப்பேன். மிகப்பெரிய அயோக்கியத்தனம் இது. இது வந்து ஒரு பொறாமை, ஒரு காழ்ப்புணர்ச்சி, ஒரு குறிப்பிட்ட நடிகருக்கான ரசிகர்களின் வேலை அப்படிங்கிறது தான் தொடர்ச்சியாக எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து இது ஒரு மகிழ்ச்சியும் கூட. ஏன்னா இவங்க வேட்டையன் படத்துக்கு, ஜெயிலர் படத்துக்கெல்லாம் இப்படித்தான் பண்ணாங்க. இவங்க பொதுமக்கள் மத்தியில வந்து எக்ஸ்போஸ் ஆகிட்டு அவங்களே கிழிச்சு தொங்க விட்டாங்க. இவங்கெல்லாம் யாரு, எப்படிப்பட்ட நபர்கள், எப்படியெல்லாம் காசு வாங்கிட்டு இருந்து வேலை பார்க்குறாங்க அல்லது பொறாமையில பண்றாங்கன்றத மக்களே வந்து காரி துப்பிட்டாங்க. இப்போ சுத்தமா யாரும் அதை கண்டுக்கிறதே இல்லை. இவங்க ஒரு குரூப், ஒரு கூட்டமாக சேர்ந்து ஒரு 1000 பேர் வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த படத்துக்கு எதிராக நெகட்டிவ் ஹேஷ்டேக் அடிக்கிறது, அதை ட்ரெண்டிங்ல வர வச்சு பார்க்குற ஒரு அல்ப புத்தி தான் வந்து அவங்களுக்கு இருக்கு. இது எந்த அளவுக்கு மக்களை பாதிக்கும், எந்த வகையிலும் பாதிக்கலைங்கிறது தான் வந்து தொடர்ச்சியாக ரசிகர்களுடைய கூட்டம், அவங்களுடைய கமெண்ட்ஸு ரிப்பீட்டடு, முக்கியமாக ரிப்பீட்டட் ஆடியன்ஸு. எதுக்காக ரஜினியை பார்க்கணும், ரஜினியை கொண்டாடணும், அந்த 50 வருஷத்து ரஜினியை வந்து நான் திரும்ப திரும்ப பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரே நாளில் 4 முறை அந்த படத்தை பார்த்த ரசிகர்களை எனக்கு தெரியும்.
நான் வந்து இந்த படத்துக்கு ஒரு விமர்சனம் வெளியிட்டு இருந்தேன். அந்த விமர்சனத்துல சில சின்ன சின்ன குறைபாடுகளை நான் சுட்டி காட்டாம இல்லை, காட்டி தான் இருந்தேன். ஆனா அதையெல்லாம் வந்து நிவர்த்தி செய்வது யாருன்னா Superstar Rajinikanth. அவருடைய நடிப்பு, அவருடைய அந்த பிளாஷ்பேக்கு, அந்த ஒரு அவர் கொடுக்குற அந்த எனர்ஜி, அவர்கிட்ட இருந்து நாம் பெறுகிற அந்த எனர்ஜி, அந்த வைப்பு, இதெல்லாம் வந்து திரும்ப திரும்ப அந்த படத்தை பார்க்க வைக்குது. அதுல ஏதாவது குறை இருந்தா கூட அந்த குறைகளை மறந்து மக்கள் வந்து அந்த ரஜினியை வந்து பார்த்து அவரை வந்து ஒரு தரிசனம் பண்ணிட்டு வர்ற மாதிரி வந்து மக்கள் போய்கிட்டு இருக்காங்க. அவங்க மனநிலை அப்படி மாறி போச்சு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான தற்குறிகள், இந்த மாதிரியான அந்த அரைவேக்காடுகளுடைய அந்த நெகட்டிவ் ஹேஷ்டேக் அந்த படத்தை ஒண்ணுமே பண்ணாது.
இந்த படத்தில் எல்சியூ கனெக்ஷன் இருக்கா? இல்லை இதுக்கு மேலே வந்து கூலி சினிமேட்டிக் யூனிவர்ஸ் அப்படின்னு மாறிடுமா?
இந்த படத்துல எல்சியூ, எனக்கு அந்த எல்சியூன்ற கான்செப்டே சுத்தமா பிடிக்கல ஆக்சுவலா. அது என்ன, அது எல்சியூ என்ன, அதுல வந்து அவர் என்ன புதுசா பண்றாரு? ஒரு ஸ்பைடர்மேன் மாதிரி அல்லது அயன்மேன் மாதிரி இல்லை அவெஞ்சர்ஸ் மாதிரி அந்த மாதிரி ஏதாவது யூனிவர்ஸ் அவர் கிரியேட் பண்றாரா என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவரது முந்தைய படத்துல இருக்கிற சில பாத்திரங்கள் அடுத்த படத்திலும் தொடர்ந்தால் அல்லது அந்த நிகழ்வுகளின் தொடர்ச்சி அடுத்த படத்துல இருந்தால் அது எல்சியூ அப்படின்னு அவர் வச்சுக்கிறாரு. மேபி அது அவருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்து அவர் வச்சுட்டு போட்டோம். பட் எனக்கு அதில் உடன்படலும் கிடையாது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இது ஸ்டாண்ட் அலோன் ஃபிலிம் தான். ஆனால் Lokesh Kanagaraj வழக்கமாக அவர் படங்கள்ல இருக்கிற சில அம்சங்கள் இந்த படத்திலும் இருக்கு. குறிப்பாக வந்து அந்த பெண், அதாவது ஷோபின் சாஹீரோட ஒய்ஃபாக வருகிற பெண் திடீர்னு வந்து வில்லியா மாறுற காட்சி வந்து விக்ரமன் நினைவுபடுத்துகிற மாதிரியான ஒரு பாத்திர படைப்பு தான். அந்த மாதிரி சில பாத்திரங்கள் இருக்கத்தான் செய்யுது. பட் அதை நம்ம அந்த மற்ற படங்களோட ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இது ஒரு ஸ்டாண்ட் அலோன் ஃபிலிம் அவர் சொல்லிட்டாரு. மேபி நீங்க சொன்ன மாதிரி இது கூலி சினிமாட்டிக் யூனிவர்ஸ்னா வச்சுக்கலாம். இதன் தொடர்ச்சியாக அவர் வேற படங்கள் எடுக்கலாம். எனிஹவ் ஒரு திரைப்படமா இந்த படம் வந்து ரசிகர்களை திருப்திப்படுத்தியிருக்கு. அதை விட முக்கியம், Superstar Rajinikanth அவருடைய அந்த பொன்விழா ஆண்டில் அவருக்கு தரப்பட்டிருக்கிற அந்த பாத்திரம், அதை அவர் நடித்திருக்கிற விதம், அவர் காட்டியிருக்கிற எனர்ஜி, அந்த டான்ஸு, அந்த பாட்டு, முக்கியமாக வந்து Rajinikanth உடைய உடல் மொழி, அந்த பர்ஃபெக்ஷன். இனி ஒருத்தர் வந்து பிறந்து வந்தா கூட இந்த பர்ஃபெக்ஷனை கொடுக்கவே முடியாதுன்ற அளவுக்கு வந்து மிகச் சிறப்பான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து ரஜினி சார் இதில் வெளிப்படுத்தியிருக்காரு. Hats off to him. அவருடைய பொன்விழா ஆண்டில் அத்தனை சினிமா ரசிகர்களும் சேர்ந்து அதை கொண்டாடுற அளவுக்கு உலகம் முழுக்க அந்த வைப்பை வந்து அவர் பரப்பி வச்சிருக்காரு. அதுதாங்க பெரிய விஷயம். இந்த படத்தினுடைய வெற்றி தோல்வி எல்லாம் தாண்டி, கலெக்ஷன் எல்லாம் தாண்டி மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, இந்த உலகம் மொத்தத்தையும் கொண்டாட வச்சிருக்கார் அவருடைய பாத்திரத்தையும் அந்த படத்தையும். அதுதான் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி.
நன்றி சார்.
நன்றி.